செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது விடிய விடிய இரவிலிருந்தே புயல் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் இன்று பல மாவட்டங்களில் விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். மிக தீவிர மழையின் காரணமாக இன்று என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை விட்டிருக்கிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழை காரணமாக இன்று பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, காரைக்காலில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இரவிலிருந்தே தொடங்கி தற்பொழுது வரைக்கும் அதிகாலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கிறதுனால ரெட் அலர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரப்போகிறது. அதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இந்த மாவட்டங்கள்லாம் மழை திருவா திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, ராணிப்பேட்டை, வேலூர், பெரம்பலூர், தேனி, ராமநாதபுரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குது. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா மழைப்பொழிவு தீவிரமாக இரவின் பொழுது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பார்கள். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டிஸ். வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போங்க. அண்ட் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And okay, thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.